ஒவ்வொரு நாளும் வந்து சமுதாயத்தில் என்ன நிகழ்வு நடக்குது, நமக்கு என்ன கொடுத்தாங்க என்ன கொடுக்கல அப்படின்னு மக்களுக்கு தெரியும். அப்போ அதுக்குண்டான நடவடிக்கை மக்கள் கண்டிப்பாக தன்னோட இப்போ இருக்க பாஜக அரசு எவ்வளோ தான் வந்து அழுத்தம் கொடுத்தாலும் கூட இவர் வந்து தனியாக நி நிற்கிறதுக்கு உண்டான முடிவு எடுத்தால் மட்டும்தான் இவரால் அந்த அரசியலில் நிலைத்து நிற்க முடியும். இல்லைன்னா அரசியல் காணாமல் போயிடுவார். இவர் பாஜக அரசுக்கு ஆதரவாகவோ இல்லைன்னா அந்த அரசுக்கு அடிப்பணிஞ்சோ இவர் பயந்து ஒதுங்கிட்டா, அவங்களுக்கு சொ பேச்சுக்கு போயிட்டா இவர் வந்து இதை விட இவரோட அரசியல் வந்து அஸ்தமனம் ஆகிடும்.
ம் முற்றம் நேயர்களுக்கு வணக்கம். புரட்சி தமிழர் கட்சியின் மாநில தலைவர் திருமிகு Rajan அவர்களோடு நாம் அரசியல் பேசப்போகிறோம். அவருடைய கருத்துக்களை நாம் அறிவோம். வணக்கம் Rajan.
வணக்கம் சார்.
தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தலைவராக நீங்களும் அரசியல் பணியை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் நடக்கிற அரசியல் செயல்பாடுகள் உங்களை கவனிக்க வைக்கிறது. அதற்கு நீங்கள் வந்து எதிர்வினையும் ஆற்ற வேண்டிய சூழலில் இருக்கிறீங்க. குறிப்பாக இந்த திருப்புவனம் ஒருவரை விசாரணைக்கு அழைத்து சென்று அடித்து கொன்றிருக்கிறார்கள். அது வெறும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறது. மக்கள்கிட்ட வந்து அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை உங்களுடைய பார்வையில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திருப்புவனம் இது ஒரு சம்பவம் வந்து ஒரு கரும்புள்ளி. மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு நிகழ்வுன்னு மக்கள் உணர்கிறாங்க. இது மாதிரி நிகழ்வு வந்து இனி யாருக்கும் நடக்கக்கூடாதுன்றது மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் அரசு தன்னால் முடிந்த அனைத்து வேலையும் நான் செய்து விட்டேன். நான் வந்து அந்த காவலர்களை வந்து க கைது செய்வதற்கு உத்தரவிட்டுட்டேன். அவங்க பேரில் வந்து டிஎஸ்பிலாம் வந்து காத்திருப்பு பட்டியலில் தள்ளிட்டோம் போட்டுட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
சிபிஐ கிட்டே நம்ம ஒப்படைச்சிட்டோன்னு அதோட அரசோட பணி முடிஞ்சிடுச்சு. இனி வேலை இனி இது போல் இல்லை.
அந்த வீட்டுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, வீடு வீடு ஒன்று கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயந்தான்.
ம் ம்
அதில் என்ன விஷயம்னா, இது இதுக்கு இதன் பிறகு இது போல் ஒரு சம்பவம் நடப்பா நடக்காது என்பதுக்கு என்ன உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க?
ம் இப்போ ஏற்கனவே சட்டங்கள் இருக்கிறது, இது மாதிரிலாம் நடக்கக்கூடாது என்பதற்காகவே சட்டங்கள்லாம் இருக்குன்றாங்க.
ம்
ஆனால் புதிய சட்டங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லிருக்கிற போது இப்படி சூ இப்படி தொடர்ந்து நடக்கும்போது வேறு சட்டங்கள் ஏதாவது வரணுன்ற ஒரு எண்ணம்.
இது சட்டங்களை வரணுன்றதை விட இருக்கிற சட்டத்தை வந்து காப்பாற்றணுன்ற ஒரு ஒரு எண்ணம் இருக்குது.
ம் ம்
என்ன சொல்ல வரேன்னா, இப்போ சட்டத்தை மதிக்காதவர்கள் மக்கள் கிடையாது, அரசு அதிகாரிகள், அரசு உயர் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் தனக்குன்னு ஒரு விங்கு ரெடி பண்ணிவிட்டு குடிமக்கள்லாம் அதை மதிச்சு தான் இருக்காங்க.
ம் குடிமக்கள் எல்லாம் அதை மதித்து நடக்கிறாங்க. ஆ
ஆனால் இப்போ ஒரு ம ஒரு மனிதனை அடிக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் சொல்லுது.
ம் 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 மீறுது.
அதை வந்து காவல்துறையே அதை கண்டுக்க மாட்டேங்குது. அப்போ எச் ராஜா நீதித்துறையை பார்த்து அவர் மாதிரி வன்மமாக பேசினார் இல்லையா, அது உண்மையா அப்படின்னு நடக்கக்கூடிய இடத்துக்கு மக்கள் வந்துட்டாங்க.
கேட்டார், முடியான்னு கேட்டார். நினைக்க தோணும். இப்போ இந்த இதில் கூட வழக்குக்குள்ளே கூட அதாவது யாரோ பெரிய இடத்துல இருந்து சொன்னாங்க பேசுனாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அது யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அது வெளியே வரவே மாட்டேங்குது.
அது காவல்துறையோட அந்த விங் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. இந்த அம்மா வந்து காவல்துறைக்கு இந்த அம்மாவுக்கு ஒரு சம்மந்தமும் கிடையாது.
ம்
நிக்கிதாவுக்கு காவல்துறைக்கு ஒரு சம்மந்தமும் கிடையாது.
ம்
ஆனால் நிக்கிதாவுக்கு வந்து காவல்துறை இந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுதுன்னா அவங்க வந்து ஒரு காவல்துறை மறைமுக சிண்டிகேட்டோட மெம்பராக இருப்பாங்க அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க.
ம் ம்
அதனால தான் வந்து அந்த அம்மா அந்த அம்மாவை வந்து நம்ம தொட்டால் பல உண்மைகள் வெளியே வரும், பல விஷயங்கள். இது அந்த அம்மாவை கைது பண்ணுறதுக்கு காவல்துறைக்கு வந்து ஒரு மணி நேர வேலை தான்.
ம்
அந்த அம்மா எந்த மூலையில் வேணால் ஒளிஞ்சிக்கிட்டோம், அந்த அம்மா தூக்குறது. ஆனால் அந்த அம்மாவுக்கு தூக்க மாட்டேங்கிறாங்க, கைது பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த கேஸ் கூட அந்த அம்மா கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அந்த அம்மா வந்து ஒரு தன்னோட நகை திருட்டு போனதாக சொல்லி ஒரு வழக்கு ஒன்று பதியத்துக்காக கொடுத்துருக்காங்க தவிர அதுக்கு எஃப்ஐஆரும் போடலை. அந்த வழக்கு சம்மந்தமாக வந்து பதியவே இல்லை.
வழக்கை பதிவு பதிவு செய்யன்னு சொல்லலை அவங்க.
ஆமாம், வழக்கு பதிஞ்சாலே அதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க காவல்துறை.
ம் ம் ம்
வழக்கு பதியாத ஒரு விஷயத்துக்காக காவல்துறை வந்து இவ்வளோ வேகமாக செயல்பட்டு
இப்போ எந்த நகைக்காக அவர் கொலை செய்யப்பட்டாரோ அந்த நகை எங்கே?
இல்லை, அதான் அது நகை அப்படி இருந்ததா அவங்க காட்டுறதுக்கு. நகை அது அந்த நகையே அப்படி ஒன்று கிடையாது.
ம்
அது ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால், அதாவது நான் யார் தெரியுமான்ற ஒரு ஈகோ பிரச்சனையால் இது வந்து உருவாகிடுச்சு.
ஈகோ பிரச்சனை. ம்
அது அப்படி அப்படியே அந்த அம்மாவை இல்லை, அது அந்த அப்படியே இருந்தாலும் கூட இந்த அம்மாவுக்கும் காவல்துறைக்கும் ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு சூழ்நிலை காவல்துறை சொல்லுது.
அதை மறைக்கிறதுக்காக எல்லாரும். ம் ம்
இருந்தாலும் இந்த அம்மாவுக்காக ஏன் காவல்துறை வந்து இவ்வளோ பெரிய அவப்பேரை இப்போ தாங்கிட்டு இருக்கு? இன்னும் வந்து அவங்களோட எஃப்ஐஆர் காப்பியில் கூட இந்த அம்மா பே பேர் வந்து இது இந்த அம்மாவுக்கு உண்மையாகவே நகை இருந்துச்சா, அந்த நகை காணாமல் போச்சா, அந்த நகைக்கு உண்டான பில்லு இருக்கா, இந்த மாதிரி இது இது பொதுமக்களாக இருந்தால் இந்த கேள்வி கேட்டிருப்பாங்க.
ம் ம்
இப்போ ஒரு வழக்கு பதிவு பண்ணும்போது இதுக்கு வழக்குக்கு வந்து ம இப்படி ஒரு நகை இருந்துச்சா, அந்த நகையோட புகைப்படம் இருக்கா, அந்த நகையோட வந்து பில்லு இருக்கான்னு கேட்பாங்க.
ம் ம் ம்
அப்படிங்கும்போது இந்த அம்மாவை மட்டும் அந்த கேள்வி கேட்க முடியாது. பொதுமக்கள் கேட்குற கேள்வி எதுவுமே போலீஸ்காரங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் இங்கே பிரச்சனையே. நீதித்துறையும் கேட்குது. அந்த இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ஐந்து ஆறு பேரை வந்து ஐந்து பேரை கை கைது பண்ணிட்டாங்க. இது இதெல்லாம் நல்ல விஷயந்தான்.
ம்
ஆனால் இந்த ஐந்து பேருக்கு தெரியும் இல்லையா, அவங்களுக்கு யார் உத்தரவிட்டாங்க, ஏன் சொல்லலை?
ம் ம் ம்
ஏன் சொல்லலைன்னா சொன்னாங்கன்னா இவங்களை காப்பாற்றக்கூடிய முயற்சியை அவங்க எடுக்க மாட்டாங்க.
இவங்களை பலிகடா ஆக்கிடுவாங்க.
இவங்க இல்லாட்டாலும் இவங்க தான் வழிகேடு. இப்போ இப்போ ஒன்று இவங்க இப்போ வாய் திறக்காமல் இந்த மௌனம் காக்கிறது இவங்களுக்கே உண்டான ஒரு தனக்குத்தானே குழி வெட்டிக்கூடிய நிலைமை தான் இவங்களுக்கு ஏற்படும்.
ம் ம்
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இப்போ அமைதியாக இருந்தாலும் கூட இப்போ கொஞ்ச நாள்ல இந்த மக்கள் இதை மறந்துடுவாங்க. இதை மறந்த உடனே வந்து என்ன பண்ணுவாங்க, இது சம்மந்தமான ஆவணங்கள் வந்து போலீஸ்காரங்க வந்து காவ நீதித்துறைக்கு தர மாட்டாங்க.
ம்
நீதித்துறைக்கு சரியான ஆவணங்கள் போடணும்னா நீதி அரசரால் வந்து நீதி வழங்க முடியாது.
ஆ
அப்போ நம்ம விடுதலை விடுதலை ஆகிடுவோன்ற நம்பிக்கையில் தான் இவங்க அஞ்சு பேரும் மௌனம் காக்குறாங்க.
ம்
நீதி அரசருக்கு வந்து அவரே நேரடியாக ஒரு விஷயத்தை பார்த்தாலும் கூட அவருக்கு வந்து நடவடிக்கை எடுக்க முடியாது. அவருக்கு தேவை வந்து சாட்சிகள் தேவை, சாட்சி தேவை, ஆவணங்கள் தேவை. ஆவணங்கள் இல்லாமல் நீதி அரசரால் எந்த ஒரு செயல்பாடும் செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
நீதி அரசர் போய் உத்தரவிட முடியுமே தவிர அவரால் போய் காவல்துறை தான் போய் கைது பண்ணணும்.
இப்போ இந்த நிகழ்வு ஆளுகின்ற அரசுக்கு ஒரு எதிரான போக்கு, எதிரான நிலை, மனநிலையை மக்களிடத்தில் கொண்டு வருகிறது, வந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது சரிதானா?
அது உண்மைதான்.
ம்
ஆளுங்கிற அரசுக்கு இது மிகப்பெரிய ம கருப்பு புள்ளி தான் அது.
ம்
அவர்களுக்கு வந்து இப்போ எடப்பாடி கவர்மெண்ட்டுக்கு வந்து பெனிக்ஸ் கொலை வழக்கை வந்து ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தி அந்த ஆட்சியை கவரக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு இல்லையா?
ஜெயராஜ். ம் ஆமாம். ம் ம்
அப்போ அதே சூழ்நிலை தான் இப்போ திமுகவுக்கும் ஏற்படும். இது வந்து அவர் இப்போ சிபிஐ விட ஒப்படைச்சிட்டாலும் எத்தனை சிபிஐ வழக்குகள் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ம்
காலம் கடக்க கடக்க அந்த சம்மந்தப்பட்டவனுக்கு அந்த முகம் மறந்து போயிடும். ஒரு அதாவது சில வழக்குகள் வந்து ரொம்ப முக்கியமான வழக்குகள் வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே முடித்தா மட்டும்தான் அந்த வழக்கு வந்து சரியான பாதையில் போகும்.
ம் அந்த வழக்கில் ம்
இந்த வழக்கு வந்து இப்போ இந்த அம்மா வந்து ஃபோர் டுவெண்ட்டி கேஸில் இருக்காங்க. பதினோரு ரெண்டாயிரத்தி பதினொன்று, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, எத்தனை வருஷம் ஆயிடுச்சு?
இது வரைக்கும் கைது பண்ணாமல் வச்சுருக்காங்க, நடவடிக்கை எடுக்கலை.
இது வரைக்கும் அந்த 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 கேஸ் வந்து நடவடிக்கை இல்லை.
ம்
சம்மந்தப்பட்டவனே வழக்கு பதிவும் போது இவங்க அப்பா உயிரோடு இருந்தார், இப்போ அவங்க அப்பாவே உயிரோடு இல்லை. இப்போ
இல்லை, அவங்க உறவினரே அவங்க மேலே புகார் கொடுக்குறாங்க.
இப்போ இந்த வழக்கு சம்மந்தமாக தொடர்ந்து அதை கூட பயணிக்கிறதுக்கு மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ப பணம் எங்கேருந்து கிடைக்கும்? அவங்க இருக்க சம்பாதிச்சு தான் குடும்பத்தை காப்பாற்றுவாங்களா? இந்த வழக்கு பண்ணி நடப்பாங்களா? பொதுவாக பொதுமக்களுக்கு வந்து இந்த மாதிரி குற்றப்பின்னணி உள்ள வழக்குகளுக்கெல்லாம் அவங்க போக மாட்டாங்க. அவங்க தன்னோட குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு தான் உண்டு தான் வேலை உண்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் அதிகம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே மக்களுக்கு இருந்தால் அவங்களுக்கு அவங்க வந்து எப்படி தன்னோட குடும்பத்தை காப்பாற்றுவாங்க? எப்படி இந்த மக்கள் இந்த அரசாங்கத்தை நம்புவாங்க?
ம்
திமுக அரசு வந்து யாரை காப்பாற்ற முயற்சி பண்ணுதா? ஏதோ ஒரு அரசு அதிகாரியை காப்பாற்ற முயற்சி பண்ணுது.
ம்
அந்த அரசு அதிகாரி வாய் திறந்தால் அவர் சம்மந்தப்பட்ட அனைத்து ஊழல்களையும் வெளியே வந்துடும் அப்படின்றதுனால அவளை ஆமாம் அதில் இவங்க சம்மந்தம் இவங்க மந்திரி சம்மந்தப்பட்டிருக்கலாம்.
அதில் ஆட்சியும் சம்மந்தப்பட்டவர்.
அதனால் இது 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 சம்மந்தம் வாயை திறக்க மாட்டாங்க. நாங்கள் ஒப்படைச்சிட்டோம் சிபிஐ கிட்டே, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அந்த அவங்களுக்கு வேலை கொடுத்தாச்சு, அவங்களுக்கு பணம் கொடுத்தாச்சு அப்படின்னு இப்போ இது மறைமுகமாக செய்ய வேண்டிய விஷயத்தை நேரடியாக செஞ்சுட்டோன்னு சொல்கிற மாதிரி போயிடுவாங்க. இருபத்தி நாலு லாக்அப் டெத் இருக்குது. இருபத்தி நாலு லாக் லாக்அப் டெத்துக்கு இதே வேலை அரசாங்கம் செஞ்சுருக்கா?
ம் இந்த ஆட்சியில். ம்
இதுதான் பெருசாகிடுச்சு. அப்படின்றதுனால இருபத்தி நாலு டாக்டர் லாக்அப் டெத்தும் வந்து யார் செஞ்சது, எதுக்கு செஞ்சது, ஏன் செஞ்சதுன்னு நீதியரசர் கேள்வி கேட்டிருக்காரா? அந்த வழக்குகள் எல்லாத்தையும் உடனடியாக வந்து அவசர வழக்கை எடுத்து பார்த்துட்டு இருக்காரா? எதுவுமே பண்ண மாட்டாங்க.
இப்போ இந்த நிலையை மாற்றுவதற்காக இதுவரைக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படாத பெண்களுக்கும் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு திட்டம் மாதிரி கொண்டு வராங்க. வீட்டுக்கே போய் விண்ணப்பம் கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது எப்படி?
அது ஃபுல்லாக கண் துடைப்பு நாடகம் மாதிரி. அது என்ன காரணம்னா, திமுக அரசு ஆட்சிக்கு வந்த வருவதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, Udhayanithi Stalin எல்லா இடத்துலையும் வந்து போய் உடனே போய் நகையை அடமானம் வச்சுருங்க, நாங்கள் அஞ்சு பவுன் நகையை நாங்கள் வந்தவொடனே ஆட்சிக்கு வந்தவொடனே நாங்கள் தள்ளுபடி பண்ணிவிடுவோம்லாம் சொன்னாங்க.
ம்
அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணாங்க, இது அஞ்சு பவுன் தள்ளுபடி பண்ணோம்னா மினிமம் வந்து கூட்டுறவு வங்கியில் என்ன சொல்லிட்டாங்க, மினிமம் பத்தாயிரம் ரூபாய் விலை உள்ள நகைக்கு மட்டும்தான் நாங்கள் தள்ளுபடி பண்ணுவோம். அஞ்சு பவுன் நகைக்கு ப பத்தாயிரரூபா அஞ்சு பவுன் நகை வந்து கொடுத்து பத்தாயிரரூபா எவனா வாங்கிட்டு போனான்.
ம் அதுதானே, அது மூணு லட்சம்.
ஒரு பவுன் வாங்கினாலே இப்போ எழுபதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் ஆயிடுச்சு.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது அந்த கூட்டுறவு வங்கிகளில் பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு தகுதி அடிப்படையில் பிரிச்சுட்டு கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ மினிமம் வந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அடமானம் வச்சவங்களுக்கு மட்டும்தான் தள்ளுபடின்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் அப்படி ஒருத்தனை யாருமே இல்லை. அப்போ என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்த உடனே டாஸ்மார்க்கெல்லாம் குறைப்போம், மது ஆலைகள்லாம் திமுக சார்ந்து இருக்க ஆலைகள்லாம் நாங்கள் மூடுவோம்னு சொன்னாங்க.
ஆலை அதிபர்கள். ம்
அது மூட்டாங்களா? மூடல. தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு வந்து நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்க, நடவடிக்கை எடுத்துட்டாங்களா?
ம் கொடநாடும் எடுக்கலை.
அது எடுக்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா அதிமுக வேறு திமுக வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான்.
ம்
இப்போ மக்களுக்கு வந்து எப்படின்னா ஏடிஎம்கே இல்லை Dmk, ஏடிஎம்கே Dmk அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. இதெல்லாம் பெருந்தலைகளோடு முடிஞ்சிடுச்சு. அதாவது கலைஞர் அவர்கள் ஆகட்டும், இல்லை புரட்சித்தலைவர் அம்மா ஆகட்டும், இவங்களோட அந்த ஒரு எதிர் எதிர் வினையை வந்து ஆற்றக்கூடியவர்களாக வந்து ஒரு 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 அரசியல் இருந்துச்சு.
ஜெயலலிதா.
அந்த அரசியல் வந்து அவங்களோட முடிஞ்சிடுச்சு. இப்போ இருக்க அரசியல் வேறு,
ஆனால் இப்போ இருக்கிறதுல மு க Stalin அவர்கள் மிகப்பெரிய தலைவராக மதிக்கப்படுகிறார் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது.
வேறு ஆள் இல்லை, அதனால் அவர் மதிக்கிறாங்க.
ம்
ஆனால் அவர் செயல்பாடெல்லாம் வந்து ம மக்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடிய அளவு, திருப்திப்படுத்தக்கூடிய அளவுல இல்லை அவர். ஏன்னா அவருக்கு வந்து முதல்வரே வந்து பொ புலம்பக்கூடிய இடத்துக்கு போய் வந்துட்டார்.
ம்
இப்போல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புலம்ப, டெய்லி நான் தூங்கும் போது வந்து எனக்கு வந்து ரொம்ப கவலையாக இருக்குது, நாளை காலை நம்மவர்கள் வந்து புது பிரச்சனையை ஏதாவது கிளப்பி வச்சுருவாங்களோன்னு.
அவரது கட்சி, அவங்க கட்சிக்காரங்களே.
அவங்க அவங்க கட்சிக்கு நம்மவர்கள்னா கட்சிக்காரங்களாகட்டும் இல்லை அரசு அதிகாரி ஆகட்டும், ஏதோ ஒன்று ஏதோ ஒரு விஷயம் இந்த மாதிரி ஒரு புது பிரச்சனையை கிளப்பி விட்ருவாங்க போல இருக்குது அப்படின்னு, என் உடம்பு பார்த்தீங்களா எவ்வளோ இழைச்சி போயிட்டேன் அப்படின்னு அவர் புலம்பக்கூடிய, அதாவது சாதாரண மக்கள் புலம்பலாம், அவர் ஒரு பெரிய ஒரு அரசு தலைவர் புலம்புன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் வெளியே சொல்லக்கூடாது.
இல்லை வெளியே சொல்லக்கூடாதுல்ல, முதல்ல அவர் அப்படி ஒரு புலம்பலே அவர் வைக்கக்கூடாது.
ம்
ஏன்னா இப்போ ஒரு குடும்ப தலைவன் வந்து எந்த அளவுக்கு வந்து ஸ்டபனாக இருக்க, அதாவது தெளிவாக இருக்காங்களோ உறுதியாக இருக்காங்களோ அதை பொறுத்து தான் அந்த குடும்பம் வந்து உறுதியாக இருக்கும். அதே போல் ஒரு நாட்டோட தலைவன் வந்து எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கானோ அதை பொறுத்து தான் வந்து சின்ன படையும் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இவர் வந்து அப்படி ஒரு நிலைப்பாடே இல்லை. இவர் ஐயோ ஐயோன்னு சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஐயோ நான் இப்போ நாளைக்கு காலையில் எவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுன்ற
ஆனால் அந்த நாட்கள் போய் நாங்கள் இரநூறு தொகுதிகளை வெல்வோம், அதற்கு மேலும் வெல்வோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எங்களது கூட்டணி பலமான கூட்டணி, எங்களை யாரும் அசைக்க முடியாதுன்ற மாதிரியான பேச்சுகள்.
வேற ஒன்றும் இல்லை. அவங்க தன்னைத்தானே வந்து மிகைப்படுத்தி பேசுறதுக்காக பேசுகிறாங்க தவிர அதனால் ஒரு பயனும் கிடையாது.
ம்
மக்கள் வந்து க முழிச்சிட்டு இருக்காங்க, மக்களுக்கு தெரியும் ஒவ்வொரு நாளும் வந்து சமுதாயத்தில் என்ன நிகழ்வு நடக்குது, நமக்கு என்ன கொடுத்தாங்க என்ன கொடுக்கல அப்படின்னு மக்களுக்கு தெரியும்.
ம்
அப்போ அதுக்குண்டான நடவடிக்கை மக்கள் கண்டிப்பாக தன்னோட ம்
இல்லை, இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்தியாவில் Thamizhnadu மாநிலம் நிறைய துறைகளில் ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதுன்னு புள்ளி விவரங்கள்லாம் வருது. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
காமனாக வந்து அரசு அதிகாரிகள் தான் இந்த அரசாங்கத்தை நடத்துகிறாங்களே தவிர அரசியல்வாதிகள் நடத்தலை.
ம் ம் அப்போ இங்கே இருக்கிற அதிகாரிகள் சரியாக நடந்து கொள்கிறார்கள் அப்படின்றீங்க.
அரசு அதிகாரிகள் இல்லை, சரியாக நடத்த கொள்கிறாங்கல்ல, அவங்கவுங்க வேலையை அவங்க. அது திமுக அரசு இல்லாமல் ஒரு வேளை அதிமுக அரசாக இருந்தாலும் அது அப்படி தான் நடக்கும். ஏன்னா அரசு அதிகாரிகள் தனக்கு செய்ய கொடுக்கப்பட்ட வேலையை அதை சரியாக செஞ்சுட்டு வராங்க. சில துறைகள் வந்து சரியில்லைன்றதுக்காக எல்லா துறையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் வந்து கலைஞர் ஆட்சி காலத்தில் வந்து நிறைய தனியார் நிறுவனங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து கம்பெனி தொடங்க அனுமதி கொடுத்தாங்க.
ம்
அப்போ இங்கே இருக்க மின் பற்றாக்குறையை பற்றி கவலைப்படாமல் எல்லாத்துக்கும் மின் கொடுத்து கொடுக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒன்பது மணி நேரம் கரண்ட் கட்டெலாம் ஏற்பட்டுச்சு. அது பிறகு அதிமுக ஆட்சி வந்தப்போ என்ன பண்ணாங்க, இந்த இந்த கரண்ட் இது சரி பண்ணுறதுக்காக என்ன பண்ணாங்க, மின் உற்பத்தி நிலையங்களை புதுசாக வந்து புதுப்பிச்சாங்க, வெளியே இருந்து வாங்கினாங்க. மற்ற இங்கே இருக்கிறத வச்சு சிக்கனமாக செயல்பட்டாங்க. இப்போ அந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆகிடுச்சு. அப்போ அதன் பிறகு அதிமுக ஆட்சி காலத்தில் திருப்பி பல நிறுவனங்கள் வந்து மூடப்படுச்சு இல்லையா? அந்த நிறுவனங்கள்லாம் இப்போ எங்கே போச்சு? அங்கே இப்போ இருக்க அந்த நிறுவனங்கள்லாம் அப்போ மின் பற்றாக்குறை அவங்களுக்குலாம் சரியாயிடுச்சா அப்படின்னு பார்த்தா பல நிறுவனங்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு தொழில் தொடங்க வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்க வந்து முதலீடு போட்டால் இரு ஐம்பது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் உண்டான ஒரு முதலீடு தான் அங்கே போடுவாங்க.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இப்போ இந்த மாதிரி அவங்களுக்கு இப்போ ஒரு சூழ்நிலை மா மாற்றம் ஏற்படும் போது அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படும்.
தொழில் பாதிக்கும். ம்
தொழில் பார்த்தீங்கன்னா அவங்க இங்கே வரதே விட்டுட்டாங்க.
ம்
அப்படி ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் முதலீடு ஈர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடுகளில் போனாங்க, வந்துட்டோம், முதலீடு வாங்கிட்டு வந்துட்டோம்.
ம்
அதை பற்றி பேசவே இல்லை. போனாங்க வந்தாங்க, இதெல்லாம் பேப்பர் நியூஸு டிவி நியூஸாக தான் போச்சே தவிர எந்த முதலீடு வாங்கிட்டு வந்தாங்க, இங்கே என்ன செஞ்சுட்டாங்கன்றது ஒன்றும் தெரியலையே.
இப்போ இந்த அளவிற்கு மக்கள்கிட்ட அதிருப்தி இருக்குது இந்த ஆட்சி மேலே அப்படின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த ஆட்சி மீண்டும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து ஒரு ஒரு கடினமான தேர்தலாக தான் இருக்கும். ஏன்னா திமுக வந்து புது புது வடிவத்தில் வந்து இப்போ எடப்பாடி வந்து நான் வந்து இப்போ வந்து நடைப்பயணம் போக போகிறேன்னு கிளம்பிட்டார். இவர் என்ன பண்ணுறாரு, நம்ம மக்களை மீட்போம்னு எடப்பாடி கிளம்புறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, நம்ம ஒன்று இணைவோம் அப்படின்றாரு.
ம்
இதெல்லாம் வந்து சும்மா ஒரு கவர்ச்சி விளம்பரங்களை போல். இப்போ சரவணா ஸ்டோர் என்ன பண்ணுவாங்க, ஒரு விளம்பரத்தை போடுவாங்க, அதை பார்த்துட்டு போத்தீஸ் ஒரு விளம்பரம் போடுவாங்க இல்லையா, அது மாதிரி
இல்லை, இந்த இரண்டு இடத்துக்குமே மக்கள் குவிகிறாங்கல்ல போய்.
அது மக்களாக குவியல, அதெல்லாம் கொண்டு வர படம் வர்றாங்க.
ம் ம்
திமுக இப்போ இது வட்டச்செயலாளர் இருப்பாங்க, மா மாவட்ட செயலாளர் இருப்பாங்க. இவ இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா இவ ஒவ்வொருத்தரும் இவ இத்தனை பேர் கொண்டு வந்துடணும்னு ஒரு கவுன்சிலருக்கு வந்து நீ நீங்கள் இரநூறு பேர் கொண்டு வந்துடணும்னு சொல்லுவாங்க. அப்போ எத்தனை கவுன்சிலர் இருக்காங்களோ அத்தனை பேர் என்ன பண்ணுறாங்க, நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு அதை சுற்றி உள்ள மாவட்டங்களில் இருக்கவங்களை கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு அது அசம்பிள் நடக்குது.
ம் ம்
இவங்க திமுக சம்மந்தப்பட்ட மட்டும் வாங்க, பொதுமக்களாக வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு பாருங்க, ஒரு பையன் வரமாட்டான்.
காசு கொடுத்து தான் கூப்பிட்டு போகிறாங்க.
காசு கொடுத்து தான் கூப்பிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு தான் மக்கள் இருக்காங்க.
ம்
இப்போ மக்கள்கிட்ட காசு இருந்தால் அவங்க எவனும் இந்த மாதிரி மீட்டிங்லாம் கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க.
இப்போ இந்த இரண்டு கட்சிகளுமே வர முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றம் தான் ஏற்பட போகுது. அந்த மாற்றம் வந்து விஜயோட நிலைப்பாடு நிலைப்பாடை பொறுத்து தான், அவருடைய அந்த முழக்கமான மக்கள் வந்து எமோஷனலுக்கு அடிமையானவங்க.
இப்போ இந்த செயற்குழுவில் நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லிட்டாரு.
இல்லை, நிலைப்பாடு தெளிவாக சொல்லிட்டாலும் மக்களுக்கு இன்னும் நம்பிக்கை ஏற்பட வகையில் அவரோட பேச்சு இன்னும் அமையல. அவரோட பேச்சு நடவடிக்கையெல்லாம் இன்னும் ரொம்ப தீவிரமாக அவர் Vijayakanth எப்படி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குறதுக்கு இருந்தார். ஆனால் இருந்தாலும் மக்கள் என்ன பண்ணாங்க, பிறகு வந்து அவர் பின்னாடி யாரும் போகலை. ஆனால் வந்து அதே மாதிரி அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு இப்போ விஜய்க்கு நினைக்கிறாங்க மக்கள். அப்படி நினைக்கும் போது அவரோட இன்னும் முழக்கங்கள் வந்து பெரிய லெவலில் அளவில் இருக்கணும் விஜய்க்கு. அதை மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
இப்போ அவரோட வர்ற சின்ன சின்ன கட்சிகளை சேர்த்து கொண்டு அவர் வந்து தனியாக ஒரு அணியை அமைத்து நின்றால் அவர் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக வந்து பெரிய பெரிய மாற்றம் ஏற்படும். சின்ன சின்ன கட்சிகள் வந்து Vijai வந்து இணைத்து கொண்டு நிற்பதாக ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு பெரும்பான்மையை விஜயால் பெற முடியும். அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து இயல்பாகவே வந்து ஒரு சினிமாவோட கவர்ச்சி இருக்குது அவர்கிட்ட.
ஈர்ப்பு. ம்
அது வந்து இப்போ எப்படி எம்ஜிஆர் இப்போ ஜெயலலிதா அந்த இப்போ வரிசையில் அவரை பார்க்குறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு வந்து அவரோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அடுத்த கட்ட பிரச்சனைகள் இந்த தமிழ் இன்னும் எலெக்ஷனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்குள்ளே இன்னும் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, அப்போ அவரோட நிலைப்பாடு என்ன, அவர் அதை குறித்து எப்படி முழங்குகிறாரு, மக்களை வந்து எப்படி எமோஷனல் பட லாக் பண்ணுறாருன்றதை பொறுத்து தான் வந்து இதெல்லாம் வந்து அமையும்.
ம் பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேலே அங்கே ஊழல் செய்தவர்கள் அல்லது தவறு செய்தவர்கள் இவர்களை மிரட்டி அடிபணியை வைத்து கூட்டணி அமைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவர் வந்து வருமான வரித்துறையை ஏமாற்றியது போன்ற விவர விஷயங்களை கையில் எடுத்து இவரையும் தங்களுக்கு கீழே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, இப்போ இந்த மாதிரி ஏற்கனவே வந்து வருமான வரித்துறை வந்து இவர் வந்து திருநெல்வேலி இது நெய்வேலியிலேருந்து கூட்டிகிட்டு போனாங்க இல்லையா?
ம் ம்
அதன் பிறகு தான் வந்து அரசியல் எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு அரசாங்கம் நமக்கு ப பவர் அதிகாரம் வேணும்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த அந்த நிலைப்பாட்டில் தான் வந்து அரசியல் கட்சியை தீவிரப்படுத்தி கொண்டு வந்தார். ஆனால் இப்போ இவருக்கு இப்போ இருக்க பாஜக அரசு எவ்வளோ தான் வந்து அழுத்தம் கொடுத்தாலும் கூட இவர் வந்து தனியாக நி நிற்கிறதுக்குண்டான முடிவு எடுத்தால் மட்டும்தான் இவரால் அந்த அரசியலில் நிலைத்து நிற்க முடியும். இல்லைன்னா அரசியல் காணாமல் போயிடுவார். இவர் பாஜக அரசுக்கு ஆதரவாகவோ இல்லைன்னா அந்த அரசுக்கு அடிப்பணிஞ்சோ இவர் பயந்து ஒதுங்கிட்டா, அவங்களுக்கு பேச்சுக்கு போயிட்டா இவர் வந்து இதை விட இவரோட அரசியல் வந்து அஸ்தமனம் ஆகிடும்.
ம்.